இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே அப்படிங்கிற மாதிரி எடப்பாடியாருக்கு ஒரு பெரிய ஷாக் அமித்ஷா அவர்கள் கொடுத்திருக்காரு. ஒரு பெரிய ஊடகத்துக்கு அவர் வந்துட்டு ஒரு பேட்டி கொடுக்குறாரு. அதுல வந்து என்ன சொல்றாரு, இபிஎஸ் அப்படின்னு சொல்லி அவருடைய பேரை சொல்லாம கன்ஃபார்மா அதிமுகவில இருந்து தான் ஒரு பெரிய ஆள் வந்து ஆள போறாங்க அப்படிங்கிறாரு. அண்ட் என்டிஏ கூட்டணி தான் அப்படின்னு தெளிவா சொல்றாரு. ஸோ இது எவ்வளவு பெரிய இம்பாக்டை கிரியேட் பண்ணும் அப்படிங்கிறது அமித்ஷா அவர்களுக்கு தெரியுமா தெரியாதா அப்படிங்கிறது தெரியல. அண்ட் இது உள்ள இப்ப ரெண்டு பேரும் கூட்டணி அப்படிங்கிறத முடிவு பண்ணிட்டீங்கன்னா இந்த கட்சி அந்த கட்சி அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் சேர்ந்து எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அதற்கான ஒரு ரிசல்ட் இருக்கும். பட் என் கட்சி மட்டும் நாங்க வந்து அவங்க பேரை சொல்லிப்போம், பட் கிடையாதுப்பா அப்படின்னு சொல்லி நின்னா இது ஜெயிக்குமா, இது எந்த அளவுக்கு லீட்ல போகும் அப்படின்னு யோசிச்சு பார்த்தா ஜீரோ பர்சன்டா தான் இருக்கும். சோ எனக்கு அதிமுகவும் வேணும் பாஜகவும் வேணும்னா ரெண்டு பேரும் வேலை பார்க்கணும். நான் ஒருத்தனுக்கெல்லாம் பார்க்க மாட்டேன், சும்மா நான் அப்படி ஒப்பு சப்பா நீ வச்சுக்கிறேன் அப்படின்னு நினைச்சா முடியுமா? சோ இதே விஷயத்தை தான் அமித்ஷா அவர்கள் தெரிஞ்சு பண்ணாரோ தெரியாம பண்ணாரோ, பட் அங்க நடந்துட்டு இருக்கிற ஒரு பெரிய இஷ்யூவா இருக்கு. சோ சிஎம் கேண்டிடேட் அப்படிங்கறத கூட அனௌன்ஸ் பண்ணி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் திமுக இவங்களை விமர்சனம் மேல விமர்சனமா குவிச்சிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம மைண்ட் ப்ரெஷர்ல அள்ளி தெரிச்சிட்டு இருக்காங்க. சோ இதுல இப்ப என்ன ஆகுது அப்படின்னா, ஜூலை ஏழாம் தேதி வந்து அமித்ஷா அவர்கள் திரும்பவும் சென்னை வருகை தரப்போறாரு. கோயம்புத்தூர்ல அதே டேட்ல சுற்றுப்பயணம் நான் மேற்கொள்ள போறேன், இதுக்கப்புறம் நான்லாம் இங்க இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடியார் அவர்கள் சொல்லியிருக்காராம். சோ இதுல முக்கியமா நோட் பண்ண ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவரு லாஸ்ட் டைம் சென்னை வராரு, வரும்போது கரெக்டா வந்து கூட்டணி அறிவிக்கிறாரு, திரும்ப மதுரை வராரு, அப்ப எடப்பாடியாரை மீட் பண்ணல. அண்ட் அகெயின் அவர் திரும்பவும் சென்னை வராரு, இப்பயும் எடப்பாடியை பார்க்கல அப்படின்னா அந்த கூட்டணியில என்ன நடக்குது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெளிவா பச்சையா தெரியுது. இன்டர்னல் புகைச்சல் அண்ட் ரெண்டு கூட்டணிக்கும் புகைச்சல் அப்படிங்கிறது அதிக அளவுல இருக்குது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெளிவா தெரியுது. சோ இந்த மதுரை கூட்டணியில இவரு மீட் பண்றாரு, மக்களை பார்த்து பேசும்போது அவர் சொல்லிடுறாரு, சோ கூட்டணி ஆட்சியில தான் அது அமையும் அப்படிங்கிறது. அப்பவே வந்து பாத்தீங்கன்னா எடப்பாடியாருக்கு ஒரு மாதிரி ஒரு மாதிரி ஷிவர் ஆக ஆரம்பிச்சிருச்சுன்னு தான் சொல்லணும். டு பி பிராங்க், அவருக்கு வந்து டென்ஷன் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கப்புறம் கூட்டணி ஆட்சி அப்படின்னா இது எதை மீன் பண்றாரு, அப்ப நான் தானே தலைமை பொறுப்புல நிக்கணும் அப்படிங்கிறது அவருக்கு அப்பவே தோண ஆரம்பிச்சிருச்சு. சோ அந்த இஷ்யூ இப்ப திரும்பவும் வந்து இவ்வளவு தெளிவா என்டிஏ கூட்டணி அப்படின்னு சொன்னாலும் அவருடைய தலைமையில இருக்கும் அப்படின்னு சொன்னாலும் இது எங்கேயோ நான் சிங்க் ஆகுதே அப்படிங்கிற மாதிரியும் எல்லாருடைய பார்வையும் தோண ஆரம்பிச்சிருக்கு. அண்ட் நயினார் அவர்கள் கூட்டணி ஆட்சி தான் அப்படிங்கிறாரு, முக்கியமான ஆட்கள் எல்லாரும் கூட்டணி ஆட்சி தான் அப்படிங்கிறாங்க. ஆனா எடப்பாடியார் ஒத்துக்க மாட்டேங்கிறாரு. சோ இது எங்க போய் நிக்க போகுது, என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதுலாம் சீரியஸா தெரியல. பிஜேபி உடஞ்சிச்சு அப்படின்னா, அதாவது அதிமுகவுல இருந்து பிஜேபி கூட்டணி உடஞ்சிச்சுன்னா பல கட்சிகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, நிறைய பேர் அலையன்ஸ் வச்சுக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு அப்படிங்கிறது மேபி அதிமுகவுக்கு எக்ஸ்டர்னலா ஒரு நல்ல விஷயமா இருக்கலாம். என்ன நடக்க போகுதுங்கிறத பார்க்கலாம். யா இவங்களுடைய கூட்டணி நிலைக்கும்னு நினைக்கிறீங்களா, நிலைக்காது அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கு கருத்து வரவேற்கத்தக்கது. ப்ளீஸ் கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. நிறைய விஷயங்கள் பேசலாம். நிகழ்கால நிகழ்வுகள் ஒன்று ஒன்று கூட நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.